அனைத்து ஈழத்தமிழர்களுக்கும் புரட்சிகரமான வணக்கம். மே 18, அதாவது ஈழத்தமிழர்கள் வாழ்க்கையில மறக்க மாட்டார்கள். ஏன் உலகத்தமிழர்கள் கூட மறக்கவே மாட்டார்கள். அப்படி எங்களுக்கு நடந்த கொடுமை, ஈழத்தமிழர்களுக்கு நடந்த கொடுமை இந்த இலங்கை நாட்டில் ஒரு கஞ்சி கூட காய்ச்சி எங்களால் அந்த ஞாபகத்துக்கு குடிக்க முடியாத கட்டம். கஞ்சி காய்ச்சி குடித்தா கூட போலீஸ் வந்து எங்களை அரெஸ்ட் பண்ணுற நாடு. இந்த நாட்டில் எங்களை போய் வாழச் சொல்கிறீங்க, ஒற்றுமையாக ஆளச் சொல்கிறீங்க. ஆனால் இன்னும் எங்களுக்கு ஒரு சுதந்திரம்ன்றது அங்கே இல்லை. ஆனால் இதுக்கிடையில் எங்கேயோ தூரத்தில் இருக்கிற பலஸ்தீனாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிக்கொண்டு ஆர்ப்பாட்டங்களும், அதாவது உங்களோட அரசியல் லாபத்துக்காக நீங்கள் போடும் கூத்துக்களை பார்க்கும் பொழுது மனவேதனையாக இருக்குது. நாங்களும் பக்கத்திலான இருந்து செத்தோம். ஏன் நீங்கள் எங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கல? நீங்களும் எங்கண்ட சொந்தங்கள் தானே, அப்போ ஒரு குரல் கொடுத்திருக்கலாம் தானே ராஜபக்சாக்கு எதிராக. அது ஏன் நீங்கள் அப்போ செய்யலை? இப்போ யாருக்காக பலஸ்தீனாவில் போய் பலஸ்தீனாக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? உங்களோட அரசியல் லாபத்துக்காக சிங்கள கட்சிகள் போடும் கூத்து. எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கீங்க, கஞ்சி காய்ச்ச விடாவிட்டால் இனி அந்த இனம் அதை மறந்துடும் என்று. இது மறக்கிற சம்பவம் இல்லை, அதாவது இது முடிவல்ல, தொடக்கம். மறக்கடிக்க நீங்கள் மறக்கடிக்கும் வர எங்களுக்கு வருஷம் வருஷம் நினைவுக்கு வர்ற இந்த விடயம் 18ஆம் தேதி, அதாவது ஒன்று ஒன்றை சிங்கள தேசம் புரிந்து கொள்ளும் வெகு விரைவில். எப்படி என்று பார்த்தால், ஒரு காலத்தில் இன்னும் ஒரு 20-25 வருடத்துக்கு பிறகு தமிழரின் சொல்லை சிங்கள அரசு அல்லது சிங்கள நாடு கேட்டே ஆக வேண்டும். ஏனென்றால் இனி இங்கே உள்ள இளைஞர்கள் அவர்கள் தாங்கள் பெரிய அளவில் வளர்ந்து தங்கள் வளர்ச்சியும் தங்கள் பிஸ்னஸ்லேயும் வளர்ந்து எப்படி ஒரு யூத இனம், அதாவது நாங்கள் அங்கே அதாவது 2009 அடிபட்டு சாகும் பொழுது ஒரு நாடும் கேட்கவில்லை. ஏன் உங்கள் ஈழத்தமிழர்கள் சுட்டு சாக்கொண்டார்கள். நாங்கள் சுவிஸ் ஜெனிவாவில் போய் கத்தி செத்தோம், அல்லாட்டி தீக்குளிச்சு செத்தோம். ஆனால் ஒரு உலக நாடும் திரும்பி பார்க்கல. ஏனென்றால் அங்கே எண்ண வளம் இல்லையா, அல்லாட்டி ஒரு வளமும் இல்லையா. அறிவு வளம் மட்டும் இருந்து போதாது, அல்லாட்டி அன்பு வளம், அல்லாட்டி ஒரு பாச வளம் இருந்து மட்டும் போதாது. நாங்கள் எங்கள்கிட்ட இல்லதை காட்டினோம். இன்றைக்கு பலஸ்தீனா, அதாவது இந்த யூதர்கள் எப்படி பலஸ்தீனாவில் போய் என்னென்று வாழ்ந்து இப்படி எப்படி பெருசாக வந்தார்கள். ஸோ அவர்களுக்கு எங்கே என்ன வளம், அல்லாட்டி அவர்களுக்கு எங்கே இருந்தது? அப்போ ஹிட்லர் கலை கேட்கல, வெறுங்கையுடன் அவர்களும் போனார்கள். இன்றைக்கு அவர்கள் பலஸ்தீனாவை வச்சு ஆட்டி படைக்கிறார்கள். ஏன் அரவாசி உலக நாட்டை வச்சு ஆட்டி படைக்கிறார்கள். அப்படி ஒரு காலம் நிச்சயமாக அந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கு வரும். அதுவும் புலம்பெயர்ந்த இளைஞர்களால், புலம்பெயர்ந்த ஈழத்து இளைஞர்களால் நிச்சயமாக அந்த நெருக்கடி வரும். இவர்கள் வருவாய்க்காக, அந்த நாட்டு வருவாய்க்காக அந்த இளைஞர்களுக்கு அவர்கள் அந்த இளைஞர்கள் சொல்வதை அவர்கள் கேட்கும் கட்டத்தில் நிச்சயமாக வரும். இன்னும் ஒரு 20-25 வருடத்துக்கு பிறகு திரும்பும் திசை மாறப்படாது. அதுவரையும் நாங்கள் இந்த மே 18 முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது, தொடக்கமாயே வச்சுக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த எப்படி சிங்கள அரசாங்கம் அதை தடை செய்ய நினைக்குதோ, அந்த மே 18 டேட்டை மறக்க வைக்க நினைக்குதோ தமிழர்களுக்கு, அதை நாங்கள் மறக்காமல் எப்பவும் ஒரு 18ஆம் தேதி நாங்கள் ஒன்று கூடி அதை எங்கள்ட வெளிப்படையான உண்மைகளை உலகத்துக்கு உறக்கச் சொல்வோம். நன்றி, வணக்கம். மறந்துடாங்க, மே 18 வாங்க ஒன்று கூடுவோம். நன்றி.